ஊரடங்கா அப்படி என்றால் என்ன என்று அடங்க மறுத்து டாஸ்மாக் கடையின் முன் குவியும் மது பிரியர்கள். அதிகரித்துள்ள கள்ளச்சந்தை வியாபாரிகள். கண்டுகொள்ளுமா காவல்துறை? கொரோனா கொடிய நோய் தொற்றின் இரண்டாவது அலையை கட்டுப்படுத்த அரசு அறிவித்த ஊரடங்கு மற்றும் சமூக விலகல் இவற்றை காற்றில் பறக்கவிட்டு ஊரடங்கா அப்படி என்றால் என்ன என்று கேட்கும் அளவிற்கு கட்டுக்கடங்காமல் குவியும் மது பிரியர்கள். பிற்பகல் 12 மணி வரை மட்டுமே மதுக்கடைகள் திறந்திருக்கும் என்ற அறிவிப்பால் டாஸ்மாக் கடை முன் முண்டியடித்து மதுப்பிரியர்கள் மது பாட்டில்களை வாங்கிச் சென்றனர். கூலி வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு செல்லும் போது மது வாங்கிச் சென்றவர்கள் தற்போது வேலையை பாதியில் விட்டுவிட்டு வந்து மது பாட்டில்களை வாங்கிச் செல்கின்றனர். இதில் சில மதுப்பிரியர்கள் மாலையும் கடை திறக்க வேண்டும் என்று அரசுக்கு சொல்லுங்களேன் என்று கேமரா முன் ரவுசு செய்ததையும் காண முடிந்தது. 12 மணியை கடந்தும் கடையை மூடாமல் இருந்த காட்பாடி வள்ளிமலை டாஸ்மாக் கடையை போலீசார் வலுக்கட்டாயமாக மூட வைத்த பின்தான் மதுப்பிரியர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இவர்களை குறிவைத்த கள்ளச்சந்தையில் மதுபாட்டில்களை அதிக விலைக்கு விற்கும் கும்பல்கள் புற்றிசல் போல காட்பாடியில் அதிகரித்துள்ளதும் வாடிக்கை. கட்டுப்படுத்துவார்களா காட்பாடி போலீசார்?
போ போ போ.